தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் மனநிலை பாதிக்கப்பட்ட வாலிப பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நம்ம பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். மன அழுத்தத்தினாலே இன்றைக்கு நிறைய வாலிப பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். பல பலவிதமான காரணங்களின் நிமித்தமாக, பயத்தின் நிமித்தமாக, தோல்வி நிமித்தமாக, இன்னும் குடும்பத்திலே சரியான சூழ்நிலை இல்லாதது நிமித்தமாக இன்றைக்கு நிறைய வாலிப பிள்ளைகள் மன அழுத்தத்துக்குள்ளே போய் இன்றைக்கு தாங்கள் செய்ய வேண்டிய கடமையை கூட அவர்கள் செய்ய முடியாதபடிக்கு, வேலை செய்ய முடியாதபடிக்கு, தங்களை குறித்த ஒரு நினைவு இல்லாதபடிக்கு இருக்கிற வாலிப பிள்ளைகள் நம்முடைய தேசத்துல ஏராளமான பேர் உண்டு. இவர்களுக்காக நம்ம இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இவர்களுக்கு கர்த்தர் நல்ல தெளிந்த புத்தியை கொடுக்கும்படியாய், பயத்தை எடுத்தும் போடும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அவர்கள் வேலை செய்கிறவர்களாய், சுறுசுறுப்பு உள்ளவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, விசேஷமாய் மன அழுத்தத்தினாலே பாதிக்கப்பட்ட வாலிப பிள்ளைங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்ற வார்த்தைப்படி ஆண்டவரே, இன்றைக்கு வாலிப பிள்ளைங்க நிறைய ஆண்டவரே பயத்தினாலே இருக்கிறாங்க. கர்த்தர் அந்த பயத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்குங்க. சூழ்நிலை அவர்களுக்கு தோல்வியாய் இருந்தது நிமித்தமாக மன அழுத்தத்துக்குள்ளாய் போகிற வாலிப பிள்ளைகள் உண்டு சுவாமி. ஆண்டவரே, தவறான போதை பழக்கத்துக்குள்ளாய் அடிமையாக்கப்பட்டு மன அழுத்தத்துக்குள்ளே போனவர்கள் உண்டு சுவாமி. கர்த்தர் இன்றைக்கு அப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகள் எல்லாம் நீர் விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய வார்த்தையானது அவர்களை நோக்கி கடந்து வரட்டும் அப்பா. அவர்கள் புத்தி தெளிந்தவர்களாய், அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டவர்களாய், ஆண்டவரை தேவனை ஏற்றுக்கொண்டவர்களாய், தேவனுக்கென்று சாட்சியாய் இருக்கிற பிள்ளைகளாய் மாற கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய கடமைகளை தாங்களே செய்து ஆண்டவரே நல்ல சுறுசுறுப்புடன் வேலையை பார்த்து ஆண்டவரே அப்பா தன்னுடைய குடும்பத்துக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அவர்கள் குடும்பத்தோடு ஒத்து போகிறவர்களாய், குடும்பத்துக்கு உட்பட்ட வாலிப பிள்ளைகளாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.